மத்திய குழு உறுப்பினர் தோழர் இனியவன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
நான் கொஞ்சம் இருக்கா? ஆ, கொஞ்சம் கை வலிக்குது. ஆ. அந்த அந்த ஒரு போட்டோ மட்டும் எடுத்து பக்கம் உட்காந்து எடுங்க, அப்பதான் நல்லா எடுக்க முடியும். அப்படியே வந்துருங்க.
மாவீரன் பகத்சிங் நினைவு நாள் மற்றும் மாமேதை லெனின் நினைவு நூற்றாண்டு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாலை ரெஸ்டாரின் சென்னை மாவட்ட செயலாளர் தோழர் கார்கே அவர்களே, இந்த கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கும் சிபிஎம்எல் ரெஸ்டார் சென்னை மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் குணசேகரன் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய உதயகுமார் அவர்களே, முதலாக நான் தான் பேசுவேன் என்று அடைபிடித்து பல கோரிக்கைகளை மக்கள் கோரிக்கைகளை முன்னெடுத்து பேசிய ஜாதி ஒழிப்பு இயக்கத்தின் தோழர் ஆக்கு வீரத்தமிழ் தேசிய தமிழர் அவர்களே, விழுப்புரம் மாவட்டத்தின் அமைப்புச் செயலாளர் தோழர் செண்பகவல்லி அவர்களே, கடலூர் மாவட்டத்தின் அமைப்புச் செயலாளர் தோழர் கருணாநிதி அவர்களே, புரட்சிகர பாடல்களை எழுச்சியோடு வழங்கியிருக்கும் தோழர் ஆபா ஆபா பாலசுப்ரமணியன் மற்றும் பாரதி அவர்களே, தனது கன்னி பேச்சை இந்த அரசியல் மேடையில் துவங்கியிருக்கும் அன்பு தோழர் பாரதி அவர்களே, மனித அமைப்பின் எங்கள் தோழர் புரட்சிகர பெண்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தோழர் செல்வி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இன்று தோழர் லெனின் மறைந்து நூறாண்டுகள் கடந்து விட்டன. தோழர் லெனின் மறைந்து நூறாண்டு கடந்த ஏன் மீண்டும் மீண்டும் நினைவு கூற வேண்டியிருக்கு? ஏனென்றால் காரல் மார்க்சும் எங்கல்ஸும் அவர்கள் அறிவுச்சுடரத்தில் உருவாக்கிய மார்க்சியம் என்பது வெறும் ஏட்டுச் சுரக்காய் என்று முதலாளித்துவம் கொட்டமடித்துக் கொண்டிருந்த நேரத்தில் மார்க்சியம் ஏட்டுச் சுரக்காய் அல்ல, அது மக்களுக்கான அரசியல், அது சாமானிய மக்களை சரித்திரம் படைக்க வைக்கும் அரசியல் என்று புரட்சியை நடத்தி காட்டிய மாபெரும் தலைவன் தான் மாமேதை லெனின். அந்த லெனின் மீது இங்கிருக்கும் ஆட்சியர்கள் தற்போது ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக சக்திகளுக்கு என்ன காழ்ப்புணர்வு என்றால், மணிப்பூரில் பாஜக வெற்றி பெறுகிறது. வெற்றி பெற்றவுடன் அவர்கள் செய்த முதல் செயல் லெனினுடைய சிலை தகர்க்கப்பட்டது. ஏனென்றால் லெனின் என்றவுடன் சமதர்மம் சமத்துவம் என்ற கொள்கை வருகிறது.
திரிபுரா திரிபுரா திரிபுரா
இது இரண்டுமே சனாதனவாதிகளுக்கு ஆகாத சொல். ஆகவே அவர்கள் லெனின் சிலை மேல் கை வைத்தார்கள். அவர்களுக்கு ஒன்று தெரியவில்லை, லெனின் ஒன்றும் மணிப்பூர் தலைவர் கிடையாது, லெனின் ஒன்றும் கேரள தலைவர் கிடையாது, லெனின் ஒன்றும் தமிழகத்தின் தலைவர் கிடையாது. அவர் உலக பாட்டாளி வர்க்கத்தின் முதன்மை தலைவர் ஆவார். புரட்சியை நடத்தி காட்டி பாட்டாளிகளுக்கே அனைத்து உரிமைகளும் என்று பிரகடனப்படுத்திய மாபெரும் தலைவன். உழுவோருக்கே நிலம் சொந்தம், உழைப்பவர்களுக்கு அனைத்தும் சொந்தம் என்ற சோசியலிச தத்துவத்தை நடைமுறையில் செய்து காட்டிய ரஷ்ய புரட்சியின் பிதாமகர் லெனின். அவர் சிலையை தகர்ப்பதன் மூலம் அவரது சித்தாந்தங்களை நீங்கள் எல்லாரும் தகர்த்துவிட முடியாது. அதே நேரத்தில் மற்றொரு முரண்பாடு நிலவுகிறது. பகத்சிங் எங்களவர், பகத்சிங் வந்து தாய்நாட்டின் மீது பற்றோடு இருந்தார் என்று இன்னைக்கு அபினவ் பாரத் என்று அழைக்கக்கூடிய ஏபிவிபி அமைப்பு பிஜேபியோட மாணவர் சங்கம் அதை கொண்டாடுகிறது.
தோழர் பேசுறாரு. தோழர் தோழர் லாஸ்டா பேசுவேன் நான், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுவேன், நேரம் இல்லைல்ல.
அவர்களுக்கு புரியாத விஷயம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் கொண்டாடுகிற பகத்சிங்கோட தலைவர் யார் தெரியுமா? காரல் மார்க்சும் லெனினும் தான். அவருடைய தலைவர்களை நீங்கள் சாய்த்து விட்டு பகத்சிங்கை முன்னெடுப்பது என்பது சந்தர்ப்பவாதம் இல்லை என்றால் அது ஒரு நழுவல்வாதமாக தான் பார்க்கப்படும் மக்களே.
நாளைக்கு
இன்னும் குறிப்பாக சொல்வதால் பகத்சிங் தனது இருபத்தி மூணு வயதில் உயிரை துறக்கிறார்.
நாளைக்கு புதுக்கோட்டை கிளம்புறேன்.
அவர் தூக்கிலிடப்படுவதற்கு முன்னால் அவர் படித்துக் கொண்டிருந்த புத்தகம் மாலை நான்கு மணி, பிப்ரவரி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று மாலை நான்கு மணி அவருடைய வழக்கறிஞர் சிறையில் சென்று பகத்சிங்கை சந்திக்கிறார்.
போறீங்களா? போயிட்டு வியாழக்கிழமை திருப்பி வந்துட்டு திருப்பி மறு
அரசின் சட்டப்படி அடுத்த நாள் பிப்ரவரி இருபத்தி நாலு அன்று அதிகாலையில் தான் அவர் தூக்கிலிடப்பட வேண்டும்.
அதுக்கப்புறம் பதிமூணுலேருந்து பதினாறு பதினேழு வரைக்கும்
ஆனால் அவர் தூக்கிலிடப்பட்டால் மக்களின் பேரெழுச்சியை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என்று உணர்ந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு நாள் முன்றையே முப்பத்தி ஒன்று பிப்ரவரி இருபத்தி மூணு மாலையே அவரை தூக்கிலிட தீர்மானிக்கிறது.
புதுக்கோட்டை போகிறோம்.
எனவே அவர் வழக்கறிஞர் சந்திக்கிறார். வழக்கறிஞர் சந்தித்த பொழுது பகத்சிங் அவரோடு கேட்ட முதல் கேள்வி, என் தந்தையார் தாயார், இதை பற்றியெல்லாம் அவர் கேட்கவில்லை. பகத்சிங் கேட்கிறார், நான் கேட்ட புக்கை கொண்டு வந்தீங்களா? அது எந்த புக் என்றால் புரட்சியாளர் லெனின். இந்த புத்தகம் தான் பகத்சிங் கடைசியாக வாசித்த புத்தகம். அந்த புத்தகத்தின் இரண்டு அத்தியாயங்கள் தாண்டுவதற்கு முன்னே காவல்துறை, அங்கிருந்த சிறைத்துறை அவரை தூக்கு மேடைக்கு அழைத்து சென்று விட்டது. ஆகவே தோழர்களே, இன்று ஏபிவிபி போன்ற மாணவர் அமைப்புகள் பகத்சிங்கை பற்றி போலி பிம்பங்கள் பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பகத்சிங் லால் லாலா லஜபதி கொலை மற்றும் ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து நேரடியாக அரசியலுக்குள் களம் எடுத்து வைக்கிறார். தனது இளம் வயதில் பகத்சிங் உள்ளே வந்த பிறகு அவர் அவருடைய அமைப்புக்கு ஒரு பெயர் வைக்கிறார். என்ன பெயர்னா ஹிந்துஸ்தான் குடியரசு சங்கம் என்று பெயர் வைக்கிறார். அதன் பிறகுதான் அவர் மார்க்சியத்தை பயில்கிறார். மூலதனத்தை பயின்ற பிறகு இதுதான் உலகத்திற்கு விடுவெளியான தத்துவம், இதுதான் அனைவருக்கும் சுதந்திரத்த சமூகத்தை படைக்கக்கூடிய தத்துவம் என்று உணர்ந்து கொண்ட காரணத்தால் தனது அமைப்பின் பெயரை ஹிந்துஸ்தான் சோசியலிச குடியரசு சங்கம் என்று மாற்றி அமைக்கிறார். இன்றைக்கு பாஜகவில் இருக்கும் எவருக்காவது சோசியலிசம் என்ற வார்த்தை உச்சரிக்க தைரியம் இருக்கிறதா? பகத்சிங் இறக்கும் முன் தூக்குமேடைக்கு செல்கிறார். அப்பொழுது கேட்கிறார்கள், நீங்கள் கடைசியாக என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று. அப்பொழுது பகத்சிங் ரெண்டு வார்த்தையை தான் அவர் வழக்கறிஞர் சொல்றாரு. முதல் வார்த்தை ஏகாதிபத்தியம் ஒழியட்டும், இரண்டாம் வார்த்தை இன்குலாப் ஜிந்தாபாத். இந்த ஒற்றை வார்த்தையை கேட்ட பின்பு அங்கிருந்த சிறை கொட்டலில் இருந்த அத்தனை பேரும் மீண்டும் அந்த வார்த்தையை ஒலித்தார்களாம். இந்த வார்த்தை இன்றளவும் நாம் இங்கு எத்தனை முறை இன்குலாப் ஜிந்தாபாத் என்று என்று நாம் கூச்சலிடும் போதெல்லாம், முழக்கம் வைக்கும் போதெல்லாம் இங்கிருக்க சனாதனவாதிகளுக்கும் அவர்களை அடிவடிகளாக சுற்றி கொண்டிருக்கும் பிழைப்புவாத ஆதிக்க ஜாதி சக்திகளுக்கும் எரிச்சல் தருவதாகவும் மிகவும் கலக்கம் தரும் வார்த்தையாக தான் இருக்கும். ஆனால் அந்த பகத்சிங்கை தான் பாஜகவும் அவர் அடிவடிகளும் அவர் எங்களவர் என்று பகத்சிங் நெற்றியில் திலகமிட்டு கொண்டாடுகிறார்கள். அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, பகத்சிங் எழுதியது ஒன்று ரெண்டு சிறு சிறு புத்தகம் தான். அதில் முக்கியமானது நான் ஏன் நாத்திகன் ஆனேன். பகத்சிங் இறக்கும் வரை நாத்திகன் தான். தூக்கு மேடையில் கடைசியாக அவருக்கு ஆதரவாக இருந்த ஒரு சிறை காவலருக்கு அவரோடு சொல்லுகிறார், நீங்க கடைசியா ஒரு முறை கடவுளை கும்பிட்டு கும்பிட்டுக்கோங்கன்ட்டு. அவர் சொல்றாரு, கடைசியாக நான் வாழ்ந்த காலத்திலே அவர் கும்பிட்டதில்லை, கடவுள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் நாத்திகனாகவே சாக விரும்புகிறேன் என்று கூறிவிட்டு தூக்கு கற்றை முத்தமிட்டு தூக்கில் தொங்கிய பகத்சிங்கை தான் இன்று இந்து சனாதனவாதிகள் நெற்றியில் செந்தூரம் பூசி அவருக்கு ஒரு இந்து மதவாத சாயத்தை பூசி அவரை ஒரு இந்து காவலர்கள் போல் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பகத்சிங் என்னாலும் அவர் இந்துவாக வாழவில்லை. அவர் பிறந்த நாத்திகராக அவர் எழுதிய புத்தகம் இன்றும் கிடைக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி வாழ்ந்த பகத்சிங் ஆகட்டும், இல்லை அப்படி வாழ்ந்த பல தேச தலைவர்கள் அனைத்தையும் இன்று இந்து மதவாத கும்பல்கள் வரலாற்று பிறழ்வுகளை செய்து அவர்களை தனக்கானவர்கள் என்று காட்டிக் கொள்கிறார்கள். முதன்மையாக அவர்கள் மறுப்பது தற்போது வந்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட இந்த ஆட்சி வந்து இப்ப பத்தாண்டு முடிய போகுது. அவர்கள் சொல்கிறார்கள் மோடி ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்று. எதற்கு வர வேண்டும் என்றால் இங்கு யாருக்கும் பதில் இல்லை. அவங்க என்னவோ நினைச்சிட்டு இருக்காங்க, மோடி ஆட்சி வந்துட்டா எங்களை மாதிரி கம்யூனிஸ்டுகள், பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், இல்ல முற்போக்குவாதிகள், இல்ல ஜனநாயக சக்திகளை மட்டும் பெட்ரோல் நூறு ரூபாவும் அவங்களுக்கெல்லாம் முப்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருக்கான். மோடி ஆட்சியில நூறு ரூபா பெட்ரோல் அது அனைவருக்கு தான். இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்டினா, இல்ல அவன் பெரியாரிஸ்டா, அம்பேத்கரிஸ்டா இதெல்லாம் இல்ல. நீ தினைக்கும் இப்ப அங்க அங்க வந்து நீ முக்காடு போட்டு மோடி வாழ்கன்னு கூச்சல் போட்டா உனக்கும் நூறு ரூபா தான், எனக்கும் நூறு ரூபா தான். கேஸ்ல உங்களுக்கு ஆயிரம் ரூபானா எனக்கு ஆயிரம் ரூபா தான். இதுல எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. ஆனால் மோடி ஆட்சி இங்க வந்த பொழுது எவ்வளவு கேஸ் சிலிண்டர் விலைன்னா வெறும் நானூத்தி ஐம்பத்தி மூணு ரூபாய். இப்ப மோடி ஆட்சி வந்து பத்து வருடத்துல வருடத்துக்கு நூறு ரூபாய் என்று வைத்து கிட்டத்தட்ட இன்றைக்கு ஆயிரம் ரூபாயை எட்டி இருக்கிறது. அது ஏதோ அந்த மகளிர் தினம் வருஷம் வருஷம் வருது. மார்ச் எட்டு உலக மகளிர் தினம், அது ரஷ்ய புரட்சி ஒட்டி வெளியே வந்தது. இது அனைவருக்கும் தெரியும். வருஷ வருஷம் வருது மார்ச் எட்டு. இந்த வருடம் மட்டும் மோடிக்கு தான் அந்த செலக்டிவ் அம்னிஷியான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவருக்கு ஒரு அம்னிஷியா வந்து இந்த வருடம் திடீர்னு பெண்கள் மேல பாசம். ஏன் போன வருஷம் பெண்கள் மேல பாசம் இல்லையா? போன வருஷம் என்ன இந்து பெண்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கீங்க சிலிண்டரு, அனைத்து பெண்களுக்கும் அதே விலை தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த வருஷம் திடீர்னு அவருக்கு பாசம் வந்து நூறு ரூபா குறைச்சிருக்காரு. அதை இங்க இருக்க சங்கி பெண்கள் கொண்டாடுறாங்க. ஏண்டா அறுநூறு ரூபாய் ஏற்றிட்டு நூறு ரூபா குறைச்சிருக்காங்க, கொஞ்சமாச்சும் அறிவு வேணாமா, ஒழுக்க வேணாமா, நியாயம் வேணாமா, எதை எதோட தொடர்புபடுத்தி பார்க்க வேணாமா? அதே போல பெட்ரோல் விலை இருநூறு ரூபாய் குறைத்து விட்டார். மோடி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி பெட்ரோல் விலை நாற்பத்தி மூணு ரூபாய், மோடி வந்த பிறகு நூத்தி அஞ்சு ரூபா, நூத்தி பத்து வரைக்கும் போனுச்சு. கஷ்டப்பட்டு குறைச்சி நூத்தி ரெண்டு இருந்துச்சு. தேர்தல் காரணமா ரெண்டு ரூபா குறைச்சிக்க. அதுக்கு உடனே விசில் அடிச்சா முடிஞ்சா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். நம்ம கிட்ட இருந்து காசை திருடும் போது அவன் இந்துவா முஸ்லீமான்னு பார்க்க முடியாது. இது சுரண்டல் வாதம். இந்த சுரண்டல் வாதம் யாருக்கு பயன்படுகிறது? இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லவில்லை. அப்பொழுதே லெனின் தெளிவாக பதிலளிக்கிறார். அகில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அகில அகிலம் கூடுகிறது, இரண்டாவது அகிலம். அப்பொழுது இந்தியாவிலிருந்து சென்ற பிரதிநிதிகள் லெனினுக்கு ஒரு கடிதம் வாழ்த்து மடல் கொடுக்கிறார்கள். உங்களை புரட்சியை நாங்கள் வெகுவாக பாராட்டுகிறோம், இந்தியாவிலும் அது போல புரட்சி நடக்க வேண்டும், நீங்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சில கட்டுரைகள் எழுதி கொடுக்கிறார்கள். அதை வாசித்துவிட்டு லெனின் அவர்களுக்கு மீண்டும் மடல் எழுதுகிறார். அந்த மடலில் தெளிவாக குறிப்பிடுகிறார், இந்தியா வெகுவிரைவில் ரஷ்யாவை போல மிகப்பெரிய புரட்சியை முன்னின்று நடத்த வேண்டும். அந்த புரட்சியின் வாயிலாக அப்போது ஆண்டு கொண்டிருந்தார். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அந்த காலத்தை ஆழ்ந்த காலனி ஆட்சியை தூக்கி எறிவதுடன் நீங்கள் உள்ளூரில் இருக்கிற முதலாளி சக்திகளும் முற்றிலும் துடை தெரிய வேண்டும், இதுதான் கம்யூனிஸ்ட் கடமை என்று வலியுறுத்தி அவர் எழுதிய கடிதம் இன்றளவும் இருக்கிறது. அதையேதான் பகத்சிங்கும் அவருடைய இறப்புக்கு முன் குறிப்பிடுகிறார். இந்த சமூகம் எப்படியாப்பட்ட சுதந்திரம் வேண்டும் என்று அவருடைய இருபது வயது, வெறும் இருபது வயதுல லாகூர்ல இருக்க மாணவர் மாநாட்டில் பகத்சிங் பங்கேற்று உரையாற்றுகிறார். அப்போது சொல்கிறார், நான் எதிர்பார்க்கும் சுதந்திரம் என்பது சுரண்டலற்ற சமுதாயம், சமத்துவமிக்க சமுதாயம். இன்னும் குறிப்பாக சொல்கிறார், இந்தியாவுக்கு மிகப்பெரிய எதிராக எதிரியாக நாம் நினைக்கக்கூடியதில் ஏகாதிபத்தியம் எந்த அளவுக்கோ அதே அளவுக்கு சம பங்குடையது மதவாதம் என்று பகத்சிங் குறிப்பிடுகிறார். அந்த மதவாதம் எதிர்கால இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் என்று தெளிவாக குறிப்பிட்டு, ஆகவே மதவாதம் களையப்பட்ட இந்தியாவை உருவாக்க வேண்டும், அங்கு ஆண் பெண் சமத்துவம் நிலவ வேண்டும், அனைவருக்கும் ஒடுக்கப்பட்ட என்று எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் அனைவருக்கும் அனைத்தும் சமம் என்ற சுதந்திரத்தை நோக்கி தான் என் பயணமே தவிர வெறும் அரசியல் அதிகாரம் மட்டுமே போதாது, சமூக மாற்றம் உள்ளடக்கிய சுதந்திரத்தை நோக்கிய பயணம் தான் பகத்சிங்கின் பயணம். ஆகவே தோழர்களை, நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியது, வெறும் அரசியல் கட்சிகள் மாற்றத்தை தாண்டி சமூக இயக்கங்கள் இதனுடைய மாற்றம் நாம் பாரிய மாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது வந்திருக்க மோடி ஆட்சியில பல பேர் சொல்றாங்க, மோடி ரொம்ப நேர்மையா ஆட்சி நடத்திட்டாரு, மோடி ரொம்ப சிறப்பாக ஆட்சி நடத்திட்டாரு. ஒரு சிறப்பான ஆட்சின்னு எப்படி மார்க் போடுவீங்க? இப்ப நீங்க ஒரு தேர்வுக்கு போறீங்க, தேர்வுல நீங்க படிச்ச பள்ளியிலிருந்து நீங்க நூறு மார்க் தொண்ணூறு எடுக்கிறீங்க, அதே ஒன்னொரு பள்ளியில் படிச்சவங்க எண்பது மார்க் எடுத்துறாங்க, எது சிறப்பானது? கண்டிப்பா தொண்ணூறு தானே. அது போலதான் இந்தியாவில் நீங்க இன்னைக்கு கணக்கு எடுத்தாலும் இந்திய அரசு வருஷம் வருஷம் அதோட எக்கனாமிக் ரேட்டை பத்தி சொல்லும், தொழில் வளர்ச்சியை பற்றி அறிக்கை தயாரிக்க நம்ம இல்ல, மோடி ஆண்டு கொண்டிருக்க இந்திய அரசின் கெஜெட் சொல்லுது. அந்த அறிக்கைப்படி இந்தியாவிலேயே தொழில் வளம் மிக்க மாநிலம் இரண்டாவது இடத்தில் தமிழகம், முதல் இடத்தில் மகாராஷ்டிரா. அதே போல இந்தியாவில் மனித உரிமைகள் மற்றும் மனித மாண்புகள், ஆண் பெண் உரிமை சமமாக மதிக்கப்படுகிற ஹெச்ஆர் இண்டெக்ஸ் அதுல யார் இருக்கானா இரண்டாம் இடத்தில் தமிழகம் இருக்கிறது. கல்வி அறிவில் தமிழகம், தொழில் வாய்ப்பு வழங்குவதில் தமிழகம், மக்களின் மகிழ்ச்சி வாழ்வு தமிழகம். இது அனைத்திலும் நாங்க தான் ரெண்டாவது இடத்துல, மூணாவது இடத்துல, நாலாவது இடத்துல இருக்கிறோம். இதுல ஒண்ணுல கூட பிஜேபி ஆளுமான கிடையாது. அப்புறம் எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு மோடி ஆட்சி வேணும்னு கேக்குறீங்க? எங்களுக்கு இன்னும் புரியல. தொண்ணூறு மார்க் வாங்கின நாங்க ஏன்டா எழுபது மார்க் வாங்க உன் கூட சேரணும், நீ தாண்டா புறப்பு என் கூட வந்து சேரணும், எங்களோட சேர்ந்து முற்போக்கு சக்தியா மாறி ஜனநாயகத்தை மதிக்கும் போதுதான் நீங்கள் இந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். தவிர வெறும் மதவாதத்தாலும் மத பிரிவினையாலும் கோயிலை இடிப்பதனாலும் எந்த சாத்தியமும் வராது. அது இன்னும் நாட்டை பின் பின்தள்ளி கொண்டுதான் சென்று கொண்டிருக்கும். மக்களின் பொருளாதார கஷ்டங்கள், அவர்கள் படுகிற துயரங்களை மறப்பதற்காக மதம் என்ற அபினை தொடர்ச்சியாக இன்றிருக்கும் பாஜக அரசுக்கு முன் கூட புகுத்திக் கொண்டே இருக்கும். எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுவாங்க, நமக்கு எதிரி யாரு? சிறுபான்மை தான். எதிரி யாரு? சிறுபான்மை தான். தற்போது ஒரு அறிக்கை வந்திருக்கு, ஒரு பத்தாண்டுகள்ல இந்தியால இருந்து இந்தியாவுல வங்கிகளை கடன் வாங்கிட்டு வெளிநாட்டு போயிருக்கு ஒரு இருபத்தி மூணு பேர் லிஸ்ட் இருக்குது. அந்த இருபத்தி மூணு பேர்ல ஒரே ஒரு பையன் தான் நம்ம பையன், அவனு பார்த்தா கர்நாடகா விஜய் மல்லையா. மீதி இருபத்தி ரெண்டு பேரும் தெரிந்தோ தெரியாமலோ இல்ல, மிக திட்டமிட்ட வகையில் குஜராத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்தியாவிலிருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி ரூபாய் திருடி கொண்டு வெளிநாடு ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கருப்பு பணத்தை மீட்பேன் மீட்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற மோடி அரசு இதுவரை இதில் யாராவது ஒருவரை கைது செய்து இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறதா? மோடி ஆட்சி பொறுப்பேற்ற போது என்ன சொன்னார்? கருப்பு பணத்தை மீட்டுக் கொண்டு வருவேன்.
இங்க இருந்து வெளிநாடுகளில் இருக்கும் பணத்தை கொண்டு வந்து கணக்குல பாஞ்சு பாஞ்சு லட்சம் போடுவான்னாரு. அவர் போடாட்டி கூட பரவாயில்லைங்க. ஆனா தொடர்ச்சியா பேங்க் பேலன்ஸ் கம்மியா வச்சா எடுக்கிறது, ஏதோ மிச்சம் மீதி நம்மாலே இங்க இங்க அங்க சிறுவாடு சேர்த்து ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபா இருக்கு அக்கௌண்ட்ல, அதையும் எனது அது பேலன்ஸ் மெயின்டெனன்ஸ் வந்து எடுத்துறது. அப்படி எடுத்த தொகை எவ்வளவுன்னு சமீபத்தில் கணக்கு ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்கான். இந்த பேங்க்ல இருந்து உங்களுக்கு கணக்கு ஐம்பது ரூபா முப்பது ரூபா போயிருக்குல்ல, அப்படி எடுத்த தொகையை கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எடுத்தவங்க இது வரைக்கும் எந்த முதலாளிகிட்ட இருந்தும், நம்ம சொல்ற அம்பானி அதானி போன்ற பெருமுதலாளிகிட்ட இருந்து எந்த கடனையும் வாங்கல. இதுல ரொம்ப ஆச்சரியக்கூடிய விஷயம், பெரும் முதலாளிக்காக இந்த பத்து வருடங்களில் மோடி அரசு எவ்வளவு தள்ளுபடி செஞ்சிருக்குன்னா, அரசின் ஆவணப்படி, அரசு ஆவணத்தை தாண்டி போன கணக்குகள் இருக்கு, நேரடி ஆவணப்படி அரசை ஒப்புக்கொண்ட தொகை பதினெட்டு லட்சம் கோடி ரூபாய் முதலாளிகளுக்கு தள்ளுபடி. யாருக்கு? பெரும் முதலாளிகளுக்கு, அதானி அம்பானி. அதுல அந்த அம்பானி முன்னாடியே தெரியும். இந்த அதானிங்கிற ஒரு மோடி ஆட்சிக்கு வந்த பின் தான் தெரிகிறாரு. பத்து வருஷத்துல ஒருத்தர் உலகத்துல முதல் கோடீஸ்வரர் ஆக முடியுமானா முடியும். அதுக்கு மோடி, ஆர்எஸ்எஸ், பிஜேபி ஆட்சி இங்க இருக்கணும். அப்படி இருந்தா பத்து வருஷம் ஒரு கோடீஸ்வரர் ஆயிரும். ஒருத்தன் கோடீஸ்வரர் ஆயிட்டான், மீதியில என்ன ஆயிட்டான்? இன்னைக்கும் இந்தியாவுல இந்திய அரசு ஒப்புக்கொண்ட கணக்கீடு, இன்னைக்கு இந்தியாவுல ஒருவேளை உணவு கிடைக்காமல், உழைக்காமல் அல்ல, உழைத்தாலும் ஒருவேளை உணவு கிடைக்காமல் இருபத்தி ரெண்டு கோடி பேர் உறங்குகிறார்கள். நமக்கு மனசாட்சி இருக்குல்ல. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் சொல்றாங்க, இந்திய வேளாண்மையின் ஏற்றுமதி அதிகரித்துக் கொண்டே போகிறது, இந்தியாவிலிருந்து தானியங்கள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது, இந்தியாவிலிருந்து பயிர் வகைகள் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எங்க சொந்த நாட்டு மக்களை பட்டினி போட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்து அதையெல்லாம் அந்த தனக்கு வேண்டிய நபர் அதுக்கு ஈடாக எலெக்ஷன் பாண்ட்ல காசு போட்டிருக்கிறாரு. இது அத்தனையும் இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. இந்த எலெக்ஷன் பாண்ட் கொண்டு வந்தது எதுக்குன்னா, லஞ்ச பணம் முன்னாடி வாங்கினா லஞ்சம் வாங்கினா குற்றம்னு சொல்லுவோம்ல, லஞ்சம் வாங்கினா கைது பண்ணல, அந்த லட்சத்தை சட்டப்பூர்வமாக்கி சொல்ற வார்த்தை சட்டப்பூர்வமா ஆக்கதான் இந்த எலக்ட்ரோல பாண்ட். இந்த எலக்ட்ரோல பாண்ட்ல அதிகபட்சமாக இந்த தேர்தல் நிதியை பெற்ற கட்சி பாஜக. ஆகவே மக்கள் இங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இங்க இருக்க முதலாளிகள் எல்லாம் சும்மா காசு போடுவான ஒரு முதலாளி, ஒரு முதலாளி உங்களுக்கு சும்மா காசு கொடுப்பானா? ஒரு பத்தாயிரம் கோடி பதினாயிரம் கோடி ஒரு கட்சிக்கு கொடுக்குறானா, அந்த கட்சி அவருக்கு மறுபடியும் ஏதாவது செய்யும், செஞ்சிருக்கு. அப்படி கொடுத்த ஒரு நிறுவனத்துக்கு சத்தீஸ்கர்ல இருக்க சுரங்கம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படி காசு கொடுத்த நிறுவனத்துக்கு தான் தடுப்பூசி மருந்துக்கான கம்பெனி ஆர்டர் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி காசு கொடுத்த நிறுவனத்துக்கு தான் கேஸ் ஏஜென்சி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி காசு கொடுத்த நிறுவனத்துக்கு தான் இங்க இருக்க மனித வளத்துக்கு முக்கிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி காசு கொடுத்தனால தான் ரிலையன்ஸ் அம்பானிக்கு, அது வரைக்கும் அவருக்கு விமானனாலே என்னன்னு தெரியாது, விமானத்துல போவார் வருவாரு, விமான தொழில்நுட்பம் தெரியாத அம்பானியை கூப்பிட்டு அதானியை கூப்பிட்டு உடனே என்ன சொல்றாங்க, ரஃபேல் விமான ஒப்பந்தம் அவர் கூட்டு போறாங்க, இங்க இருந்து நேரா போய் ஒப்பந்தம் போறாங்க. இப்படி அத்தனையும் ஊழல் ஊழல் ஊழல். இன்னும் சொல்ல போனா டூ ஜி நமக்கு தெரியும், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ராஜானோட எல்லாம் மகிழ்ச்சி. அப்போ இந்தியில இருந்து பெரிய கட்டுரை, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி எப்படி திருடிட்டு போனாரோ, எந்த பையன் எழுதுனாங்க. அதே போல அதே சிஏஜி அறிக்கை, அந்த குற்றச்சாட்டு எதன் அடிப்படையில் வைக்கப்படுதுன்னா, மத்திய அரசுக்கு ஒரு காம்படர் ஜெனரல் இருப்பாரு, அதோடைய ஆடிட்டிங் ஜெனரல், அவர் சிஏஜி மகன், சிஏஜி ரிப்போர்ட் தருது. அந்த ரிப்போர்ட் படிதான் இந்த டூ ஜில ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ரிப்போர்ட் தராங்க. அன்னைக்கு தை தைன்னு குதிச்ச ஊடகங்கள், அன்னைக்கு குதிச்ச எதிர்கட்சிகள் எல்லாம் தற்போது சிஏஜி சிஏஜி அறிக்கை கொடுத்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாதம் சிஏஜி அறிக்கை தெளிவா சொல்லுது, மோடி அரசின் இந்த ஆட்சி காலத்தில் ஐந்து லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு உண்டுன்னு சிஏஜி அறிக்கை சொல்லுது. நாங்க சொல்லல, அந்த சிஏஜி அறிக்கை நாடாளுமன்றத்தை கேட்கறாங்க, சப்மிட் பண்ணவும் மோடி பயந்து ஓடுறாரு. இதுதான் மோடி. இது வரைக்கும் எந்த பிரதமராவது, அதாவது துப்பாக்கி குண்டு ஒருத்தன் பயப்படலாங்க, இல்ல யாராச்சும் பிளைட்ல போனா அடிச்சிருவாங்க பயப்படலாம், மக்கள் கூட்டத்தை கண்டு பயப்படலாம். இதெல்லாம் இயல்பான விஷயம். மைக்கை கட்டின ஒரு ஆள் பயப்படுவானா? இருக்காங்க ஒருத்தன். மைக்கு நீட்டிங்கன்னா கப்புன்னு போய் வண்டியில ஏறிடுவார். அப்படியாப்பட்ட வீரதீரமிக்க ஐம்பத்தி ஆறு இன்ச்சு தான் மோடி. ஒரே ஒரு முறை மக்களை சந்திக்க சொல்லுங்கள் மோடியை, ஒரே ஒரு முறை மீடியாவை சந்திக்க சொல்லுங்க மோடியை, அப்பொழுது அவர் மண்டவாளம் தண்டவாளம் ஏறும். ஒரே ஒரு முறை மும்பையில ஒரு பேட்டி எடுக்கிறாங்க, அப்ப கூட அமித்ஷா தான் பதில் சொல்றாரு, மோடி அமைதியாக இருக்கிறார். ஆனால் மன் கி பாத் என்று அறிவித்து விட்டால் மோடி பேசிக்கொண்டே இருப்பார், நாம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆகவே மக்களை, இந்த எதிர்வரும் தேர்தல் மற்ற தேர்தல் போல கிடையாது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் வழக்கமான தேர்தல் போல கிடையாது. தேர்தல் என்பது நேரடி அரசியலின் பங்களிப்பு, ஒருவருக்கு ஒரு வாக்கு என்று அண்ணல் அம்பேத்கர் கொடுக்கப்பட்ட இந்த தேர்தல் நடைமுறை என்பது மக்களால் மக்களுக்காக மக்களை நடத்தும் ஜனநாயக ஆட்சியை உறுதி செய்வதற்கான தேர்தல். தேர்தலில் ஒருத்தர் வெற்றி பெற்றதனாலேயே நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா என்றால் இல்லை. தேர்தலில் வெற்றி பெற்றால் மட்டும் போராது, தேர்தலில் வென்றவர்கள் தங்களுடைய மெஜாரிட்டியும் தங்களுடைய பெரும்பான்மை வைத்துக் கொண்டு அம்பேத்கர் எழுதிய சட்டத்தின்படி, ஏன்னா இந்தியாவில் நடக்கிறது சட்டத்துடைய ஆட்சி, கான்ஸ்டிடியூஷனல் ரூல் is India, இதுதான் சட்டம் சொல்லுது. அதுபடி நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பின்பற்றி ஆட்சி செய்யும் போது ஒரு நல்லாட்சி ஆகுமே தவிர தேர்தல் ஜெயிச்சதனாலே தேர்தல் வெற்றி பெற்றதனாலே ஒரு ஆட்சி நல்லாட்சி என்று கூறுவது முடியாது. அந்த வகையில் மெஜாரிட்டி வாங்கின மோடி ஆட்சி இதுவரை நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பேணி பாதுகாத்தாங்க என்றால் துளியும் கிடையாது. தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் மீது ரைடு விடுறது, தொடர்ச்சியாக இடி அமுச்சு விடுறது, இல்ல சிபிஐ ரைடு அனுப்புறது, இல்லைன்னா ஏதோ ஒரு வழக்கு பழைய வழக்கா இருக்கும். இப்ப காங்கிரஸ் மேல ஒரு தடை கொண்டு வந்திருக்காங்க. காங்கிரஸ் அதோட கணக்கு முறையா தாக்கல் பண்ணல. என்னைக்கு? முப்பது வருஷம் முன்னாடிங்க. முப்பது வருஷம் முன்னாடி காங்கிரஸ் கட்சி அதனுடைய கட்சியோட வருமான வரியை முறையா தாக்கல் பண்ணல. அதனால அவங்க வருமானத்தை நாங்க முடக்குறோம், அவங்க வங்கி கணக்கை முடக்குறோன்ட்டு யார் சொல்றா? வருமான வரித்துறை சொல்லுது. அது வெக்கங்கெட்ட இந்த நீதித்துறையும் இந்த வெக்கங்கெட்ட மற்ற அரசு அதிகாரத்தையும் அமைதியா பாதுகாக்குது. இதுதான் ஜனநாயகமா? ஜனநாயகம் வந்து இரு தரப்புக்குமான வாய்ப்பு கொடுக்கணும். நீ பேசுறியா நானும் பேசணும். இதுதான் என்ன என் வாயை பூட்டிட்டு நீ மட்டுமே பேசுகிறது எப்படி ஜனநாயகமாகும்? ஆனா இங்க அதுதான் நடக்குது. எந்த எதிர்கட்சிகளுடைய விவாதம் நடத்தாம நாடாளுமன்றத்தில் இரவோடு இரவாக வேளாண் சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. விவாதமே இல்லாம புதிய வேளாண் சட்டம் எது விவசாயிகளுக்கு எதிராக, கார்பரேட்டுக்கு ஆதரவாக, அதானி அம்பானிக்கு ஆதரவாக நேற்று நிறைவேற்றப்பட்ட விவசாய சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு அப்போது இருந்த குடியரசுத் தலைவர் உடனே கைது கூட ஒப்புதல் தராரு. ஆனா மீதி சட்டம்லாம் நம்ம அனுப்பின சட்டம், மாநிலத்தின் அனுப்பின சட்டம்லாம் கிடப்புல கிடக்குது. அந்த சட்டம் உடனடியாக வருது. அதே போலதான் நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகள். அந்த சட்ட தொகுப்புகளை பொறுத்த வரைக்கும் இதுவரை தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற அனைத்து உரிமைகளையும் அந்த சட்ட தொகுப்பு மறுக்குது. அந்த சட்ட தொகுப்புக்கும் எந்த ஒரு விவாதத்தையும் பங்கெடுக்காம, எந்த விவாதம் ஜனநாயகம் விவாதம் தான், நீங்க நானும் பேசினா ஜனநாயகம், அந்த பேச்சுமே மறுக்கப்பட்டு அனைத்தும் சட்டமாக்கப்பட்டதுதான் இந்த மோடி ஆட்சியின் சாதனை. ஆகவே எதிர்வரும் தேர்தல் வெறும் எந்த கட்சி ஆட்சிக்கு வருவது என்று பார்க்கக்கூடிய தேர்தல் இல்ல, இது ஜனநாயகத்துக்கான தேர்தல். இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கிறதா இல்லையா? இந்த கேள்விக்கு நாம் பதிலை கொடுக்க வேண்டும். அந்த பதிலை தர வேண்டிய வேலை நமக்கு இருக்கிறது. அதற்கான ஒரே பதில் இங்கிருக்கும் பாசிச சக்திகளாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பலை ஓட்டு அரசியல் தூக்கெறிவதுதான் அதற்கான முதல் கட்டமாகும். அந்த வழியாக ஜனநாயகத்தை காக்க அனைவரும் வாரீர், மோடி கும்பலை தூக்கி எறிவோம் என்று சிபிஎம் ரெஸ்டார் சார்பாக அரைக்குவியா இருக்கின்றேன். புரட்சிகர வணக்கம் தோழர்களே.